அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது 150 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய அபூர்வமான சித்ரா பௌர்ணமி நாள் இன்றைய தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு நாளில் நாம் எவ்வாறு விரத வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ள வேண்டும், இன்றைய நாளில் வீட்டில் நாம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய விரத வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிற பல முக்கிய பயனுள்ள சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்ரா பௌர்ணமியானது 150 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு அபூர்வமான சித்ரா பௌர்ணமி தினமாக வந்திருக்கிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி ஏற்படுகிறது. அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் முருகன் மற்றும் அம்பாளை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஏகப்பட்ட விசேஷங்களை உள்ளடக்கிய ஒரு நாளாக அற்புத தினமாக வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பங்குனி மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் தெய்வ திருமணங்கள் நிகழ்ந்தது. மகாலட்சுமி, வள்ளி, சாஸ்தா போன்றோர் அவதரித்தாங்க. அதே போல சித்திரை மாத பௌர்ணமி அன்று தான் சித்திரகுப்தன் அவதரித்தார். சித்ரா பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து பாவங்கள் தீர வழிபடுவது பழக்கமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். 2024 சித்திரை மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருகிறது, நேரம் மற்றும் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி அன்று வருகிறது. சித்திரை மாதம் 2024 பௌர்ணமி தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 22 திங்கட்கிழமை மாலை 5:55 மணி முதல் ஏப்ரல் 23 செவ்வாய்க்கிழமை இரவு 7:48 மணி வரைக்கும் இருக்குது. உதய நாழிகை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியன் உதயமாகும் போது இருக்கக்கூடிய திதியின் அடிப்படையில் 2024 சித்ரா பௌர்ணமி ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தாங்க வருகிறது. இந்த சித்ரா பௌர்ணமியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி ஏற்படுது. அதனால் இந்த பௌர்ணமி அன்று சிவபெருமான வழிபடுவதோடு மட்டுமில்லாமல் முருகன் மற்றும் அம்பாளை வழிபடுவதும் மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். சித்திரை மாத பௌர்ணமி அன்று நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பௌர்ணமி திதி திங்கள் மாலை தொடங்கி செவ்வாய்க்கிழமை இரவு முடிவடைகிறது. பெரும்பாலான கோவில்களில் சித்ரா பௌர்ணமி அன்று மகா உற்சவம் நடைபெறும். அதனால் அன்றைய திங்கட்கிழமை மாலை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பாலபிஷேகம் அப்படி இல்லைன்னா பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளை துர்க்கை அம்மனை வழிபட்டு அன்னதானம் செய்வது மிக சிறப்புக்குரியது. பௌர்ணமி அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குவது வீட்டில் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஐதீகம். சித்ரா பௌர்ணமி அன்று நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை நிர்வகிக்கும் சித்திரகுப்தன் அவதரித்தார். அதனால் சித்ரா பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு, புண்ணிய நதிகளில் நீராடுவது போன்றவை பாவங்களில் இருந்து விடுதலை பெற உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஏப்ரல் 22 மாலை 6 மணியில இருந்து பௌர்ணமி திதி தொடங்குதுங்க. செவ்வாய் இரவு வரைக்கும் நீடிக்கிறது. அதனால சித்திரை மாத பௌர்ணமி சித்திரை நட்சத்திர நாளில் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்ல விரும்புபவர்கள் திங்கள் மாலை 6 மணியில இருந்து ஏப்ரல் 23 இரவு 8 மணி வரைக்கும் கிரிவலம் செல்லலாம். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். கோவிலினுடைய சக்தியும் சித்திரை மாதத்தின் பௌர்ணமி நாளில் இன்னும் வீறு கொண்டு வெளிப்படும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்கு. இன்று சித்ரா பௌர்ணமி நன்னாள். அமாவாசையில் மகாலய அமாவாசை போல, தை அமாவாசை போல, ஆடி அமாவாசை போல சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நாளில் அம்பிகையை வழிபாடு செய்தால் திருமண வரம், மழலை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க, நம்பிக்கையாகவும் இன்றளவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செய்தோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் கிரிவலம் செய்த பலனும் பேரும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தல வரலாறு. சித்ரா பௌர்ணமியில் சித்தர் பெருமக்கள் அனைவருமே வெவ்வேறு ரூபங்களில் பூமிக்கு வந்து அருள்வார்கள் அப்படின்னு அகத்தியர் நூல்களும் சொல்லுது. இந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் கூடியது. கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க தங்களுடைய வீட்டின் பூஜை அறையையே கோவிலாக பாவித்து நாமே பூஜைகளும் வழிபாடுகளும் செய்யலாம். அதில் ஒன்றும் தவறும் கிடையாது. அதே மாதிரி குல தெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் அப்படின்னு அனைத்து வித தெய்வங்களையும் வழிபாடு செய்வது தான் சித்ரா பௌர்ணமி நாளின் மிக முக்கியமான வழிபாடுங்க. அதனால் இந்த நாளில் மறக்காம விளக்கேற்றி இந்த தெய்வங்களை அனைவரையுமே வழிபடுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டில் பூஜை செய்வதற்கான நேரம், வழிபாட்டு முறைகள் குறித்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதாவது சித்ரா பௌர்ணமி வழிபாட்டு முறைக்கு ஏற்ற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய நேரம். அதை தவிர்த்தீங்க அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலாக 10 மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதற்கு முன்பாக நீங்கள் காலையில் விடிய காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே முதல் நாளே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், வீட்டை சுத்தப்படுத்தியிருக்கணும். பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி படங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் இட்டு வண்ண வண்ண வாசனை நிறைந்த மலர்களால் அனைத்து தெய்வங்களையும் அலங்கரித்து வைத்து கொள்ள வேண்டும். காலையில் எழுந்ததும் நீங்கள் குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் உங்களால் முடிந்த நைவேத்தியம் நீங்கள் செய்யலாம். நீங்கள் சித்திரகுப்தரை வணங்கக்கூடிய விரதமிருந்து வழிபடக்கூடிய தருணங்களில் இருக்கீங்க, அந்த பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா சித்திரகுப்தர் படம் இருந்தால் அந்த படத்திற்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் திலகமிட்டு அவருக்கும் பார்த்தீங்கன்னா வண்ண மலர்களால் அலங்கரித்து நீங்கள் பூஜை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நைவேத்தியமாக என்ன படைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து வித, அதாவது தயிர் சாதத்தை தவிர்த்து நீங்கள் படையல் போடலாம். எலுமிச்சை சாதம், புளி சாதம், பொங்கல், வெண்பொங்கல் போன்றவைகளை நீங்கள் படையலிடலாம். காலையில் நீங்கள் படையலிடுவதாக இருந்தால் இதெல்லாம் படையலிட்டு நைவேத்தியமாக நீங்கள் படைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மாலை நேரத்தில் நீங்கள் வழிபடுபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பயிறு வகைகளை நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் நீங்கள் வைக்கலாம். இது இரண்டையும் நீங்கள் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு மிகுந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் இன்றைய தினத்தில் காலையிலையும் மாலையிலையும் வழிபட்ட பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று வர வேண்டியது அவசியம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்லலாம். மலை கோவிலுக்கு செல்வது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வணங்கலாம், முருகப்பெருமானை வணங்கலாம், அம்பாளை வணங்கலாம். இந்த மாதிரியான தெய்வங்களை நீங்கள் வணங்குவதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அதீத சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து இறைவனை பிரார்த்தித்து கொண்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. ஐதீகமாக இன்றளவும் அது கடைபிடிக்கப்பட்டு வருது. இந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த நாளில் நீங்கள் பூஜைகளை, வழிபாட்டுகளை, விரதத்தை நீங்கள் மேற்கொண்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கேனும் ஒருவருக்காவது நீங்கள் அன்னதானம் வழங்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லையா ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் வந்து பேனாவோ நோட்டு புத்தகம் இப்படி ஏதாவது ஒன்று வாங்கி அவர்களுக்கு தானம் செய்யுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்த வழிபாட்டுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய அனைத்து வித துன்பங்களும் துயரங்களும் விலகி நற்பலன்கள் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இதுவரைக்கும் வீட்டில் இருந்து வந்த தரித்திர நிலையும் மாறி இல்லத்தில் இதுவரை இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே போகி சந்தோஷமும் குதூகலமும் குடிகொள்ளும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கையாகவே இருக்குது. அதனால் இன்றைய நாளில் மறக்காமல் இவை அனைத்தையுமே செய்து பலன் பெறுங்க.